அன்று அரசனின் பிறந்த நாள். மொத்த ஊரும் கூடியிருந்தது அன்னதானத்திற்காக. ஒரு பரம ஏழை அங்கு வந்து சேர்ந்தான். அவனை கண்டவரெல்லாம் ஒதுங்கி நின்றனர், முகம் சுளித்தனர், பெரும் கோபம் கொண்டனர். அந்த ஏழைக்கு ஒன்று மட்டும் புரிந்தது, அவன் அங்கே அலையா விருந்தாளி என்பது. வரிசையை விட்டு நகர்ந்து நின்றான். எல்லோரும் வாங்கட்டும், கடைசியில் நமக்கும் ஏதாவது மிஞ்சும் என நம்பினான். மொத்த ஊரும் பசியாறிய பின் பருக்கை கூட எஞ்சியில்லை. ஏமாற்றம் பழகி போனதே. ஆனாலும் பசியை சுமக்கும் வயிறை விட இதயம் அதிகமாக கனத்தது. தூரத்தில் மணியோசை கேட்டது. திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று யாரோ சொன்னது நினைவுக்கு வந்தது. கோபுரம் நோக்கி நடந்தான். அட கடவுளே, உன்னை இந்த உலகம் இப்படியும் நம்புகிறதே. நான் கேட்டது அறுசுவை உணவல்ல, தங்கத்தட்டல்ல, ராஜ உபச்சாரம் அல்ல, வெறும் ஒரு வாய் உணவு. என்னை போன்ற ஏழையின் பசிக்கு ஒரு வாய் உணவளிக்க வக்கில்லாத நீ திக்கற்றவருக்கு எப்படி துணையாவாய்? சொல்லிவிட்டு கோபத்தோடு நடக்கத் தொடங்கினான். பசி கண்ணை இறுக்கியது. தள்ளாடி தள்ளாடி நடந்து ஆற்றங்கரை வந்து சேர்ந்தான். பசி தாளாமல் ஆற்று நீரை அள்ளி குடிக்க தொடங்கினான். அதே சமயம் அன்னதானம் முடிந்து மன்னர் உண்ட உணவு செரிக்க நடக்க துவங்கியிருந்தார். அப்போது இந்த பரம ஏழை தண்ணீர் குடிப்பதை பார்த்து, என்னப்பா, உணவு நன்றாயிருந்ததா என்றார். வருவது மன்னனென்று அறியாத ஏழை விரக்தியோடு, ஊரே சாப்பிட்டது, என் தலையில் இன்று பட்டினி என்று எழுதியுள்ளது போல. பசியை கொடுத்த கடவுளுக்கு உணவை கொடுக்க மனமில்லை. என்னுடன் யாரும் இல்லை, பசியாவது இருந்துவிட்டு போகட்டும் என விட்டுவிட்டான் போல அந்த கடவுள் என்று சொன்னான். அவன் சொன்ன பதில் ராஜாவின் மனதை உருக்கியது. என் பிறந்த நாளில் ஊர் மக்கள் யாரும் பசியுடன் உறங்கச் செல்லக்கூடாது என்றுதானே அன்னதானம் ஏற்பாடு செய்தேன். ஒரு அப்பாவி ஏழை இப்படி விடுபட்டுள்ளானே என்று அவன் அருகில் சென்று அவன் தோளில் கை வைத்து சொன்னார். மன்னித்து விடப்பா, உன்னை பசியோடு நான் விடப்போவதில்லை. இன்று நீ என்னோடும் ராணியோடும் விருந்து உண்ணப்போகிறாய் என்று அவனை பேச விடாமல் தேரில் ஏற்றி கொண்டு அரண்மனைக்கு விரைந்தார். தனக்கென்று வாங்கி வைத்திருந்த புதிய ஆடைகளில் ஒன்றை அவனுக்கு கொடுத்தார். அறுசுவை விருந்து கொடுத்தார். அவன் கையில் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்தார். இதோ பணம், இன்றிலிருந்து நீ ஏழை இல்லை, உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே, இறைவன் இருக்கிறான், திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்றான் மன்னன். மன்னன் சொல்வதை அசையாமல் கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஏழைக்கு அவன் கோபுரத்தை பார்த்து கடவுளை திட்டியது மீண்டும் நினைவுக்கு வந்தது. அதுவரை எந்த சலனமும் இல்லாமல் நின்ற அவனது கண்ணில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. நாம் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போகும் போதெல்லாம் நீங்கள் கடவுளை திட்டுங்கள், கோபித்துக் கொள்ளுங்கள், அவன் இல்லவே இல்லை என்று சொல்லுங்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், நமக்கு கிடைக்காமல் போனதை விட சிறப்பானதொன்று நமக்காக தயாராகி கொண்டிருக்கிறது.